ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, காசி ஜாதகம் அல்லது கர்ம ஜாதகம் அப்படிங்கிறத என்னங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பதிவை யார் குறை சொல்வதற்காகவோ அல்லது காயப்படுத்தணுங்கிறதெல்லாம்காக இந்த நோக்கத்துக்காக இந்த பதிவு இல்லை. நிறையா நண்பர்கள் கேட்டுக்காட்டி நான் எனக்கு தெரிந்த நான் புரிந்து கொண்ட விஷயங்களை தான் இந்த பதிவிடுகிறேன். சரி, காசி ஜாதகம்னா என்ன இருக்குதா முதலாவது அப்படின்னா, ஜோதிடத்தில் மூல நூல்களிலோ அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. காசி ஜாதகம் இப்படி இருந்தால் காசி போய்தான் பரிகாரம் பண்ணால் தான் சரியாகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லை, எனக்கு தெரிந்து இல்லை. உன்னை தெரியாமல் கூட இருக்கலாம், இருக்கட்டும். இது என்ன அப்படின்னீங்கன்னா, இது இடைச்சொல்லு மாதிரி இடையில வந்தது. ஒரு ஜோதிட மேதை என்னென்னாருன்னா, பொதுமக்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக இப்படி அமைப்பு இருந்தால் இது காசி ஜாதகம், அங்கே போனாங்கன்னா பரிகாரம் பண்ணால் சரியாகும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதையவே எடுத்துக்கிட்டு வந்து ஊதி ஊதி பெருசாகி பெரிய பூகம்பரமாக ஆக்கிட்டாங்க. அப்படியெல்லாம் எது கிடையாது. காசி போய்தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால், பண்ண முடிந்தவர்கள் தாராளமாக போய் பண்ணலாம், அது எந்த விதமான தவறு கிடையாது. காசி போகலாமா அப்படின்னா யார் வேணாலும் போகலாம். ஒரு இந்துவாக பிறந்தீங்க, வாழ்நாளில் ஒரு முறையினால் சென்று தரிசிக்கக்கூடிய ஸ்தலங்களில் காசியும் ஒரு ஸ்தலம். அதனால் யார் வேணாலும் எப்போ வேணாலும் போகலாம். நான் ஆலய வழிபாடுக்கு எதிரானவனால கிடையாது, அதையும் குறிப்பிட்டு சொல்கிறேன். அதனால் காசிக்கு நான் போகிறேன் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக போய் பண்ணுங்கள். அதனால் எந்த தவறும் கிடையாது, நன்மையே. ஆனால் இது எதுக்கு இந்த பதிவு அப்படின்னா, அப்படி எங்களால் போக முடியல பண்ண முடியலைங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு பண்ணுறோம். சரி, இப்போ காசி ஜாதகம்னா என்ன அப்படின்னா, காசி ஜாதகங்கிறதே இல்லை. இந்த வார்த்தையை ஒன்று திரும்ப திரும்ப சொல்லணுமானா சொல்லவே கூடாது. அப்படியெல்லாம் இல்லை. கர்ம ஜாதகமானா கண்டிப்பாக கர்மாங்கிற ஒன்று இருக்கிறங்காட்டி தான் நம்ம இந்த பிறப்பு எடுத்து வந்திருக்கிறோம். அப்போனா கர்மம் எல்லாத்துக்கும் இருக்குது, யாருக்கு இல்லாத ஆளே கிடையாது. மனிதனாக பிறந்தவங்க இனிமேல் பிறக்க போகிறீங்க, அத்தனை பேர்த்துக்கு கர்மா உண்டு. அப்படின்னா கர்மானா கர்மா தான் எல்லா கர்மானால தான் நம்ம இந்த பிறப்பு எடுத்திருக்கிறோம். அதனால் நம்ம அதை போட்டு நீங்கள் பெருசாக எது எடுத்துக்க வேண்டாம், இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இப்போ இந்த கர்மா நம்ம வேலை செய்யும் அப்படின்னா அதுலேயும் நல்ல கர்மா, தீய கர்மா, நல்ல கர்மம்னு இருக்குது. அதை தனியாக பிரித்து பார்க்கணும். எல்லாமே எல்லா கர்மாவும் தீய கர்மான்னு சொல்லிட முடியாது, எல்லாமே நன்மைன்னு சொல்லிட முடியாது.
சரி, பொதுவாக என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா 12 லக்னத்தில், லக்னம்தான் முக்கியம், ராசி கிடையாது. 12 லக்னத்தில் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அவர் ஜாதகத்தில் 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். இல்லைன்னா இதை ஜோதிடத்தில் எப்படி சொல்லுவோம், ஒருவர் பிறந்த லக்னத்துக்கு கேந்திரங்களில் சனி பகவான் அமர்ந்திருந்தால் கூடிய அமைப்பு தான் வந்து கர்ம ஜாதகம் அப்படின்னு பொதுவாக சொல்லக்கூடியது. சரி, இப்படி இருக்குது. அப்போனா இது இருந்தாலே கர்ம ஜாதகம் அப்படியெல்லாம் இல்லை. இதற்கூட ராகு கேதுக்களையும் பார்க்கணும், குருவையும் பார்க்கணும். சரிங்களா? இதை இணைத்து பார்த்து தான் நல்ல கர்மாவா தீய கர்மாவான்னு முடிவெடுக்கணும். மற்ற கிரக அமைப்பையும் பார்த்துட்டு தான் சொல்லணும். சரி, இப்படி அமைப்பு இருக்குது, காசிக்கு போகலாம்னா தாராளமாக போகலாம். வசதி வாய்ப்புகள், சூழ்நிலைகள், பொருளாதாரம் இருக்கிறவங்க தாராளமாக எப்போ வேணாலும் போகலாம், எத்தனை முறை வேணாலும் போகலாம். அதில் எந்த தடையும் கிடையாது, போகலாம், கண்டிப்பாக போகலாம். சரி, இப்படி இருக்குது, எனக்கு நம்ம வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் எல்லாமே தடையாமல் இருக்குது, தாமதமாக நடக்குது, எனக்கு வந்து ஜோதிடர் சொல்லிட்டாங்க உங்களுக்கு கர்மா போய் பண்ணுங்க அப்படின்ட்டா, அதுக்கு ஒரு முறைகள் இருக்குது. காசிக்கு போய் சென்று வர்றதுக்குங்கிறதுக்கு இல்லை பரிகாரம் பண்ணுறவங்களுக்கு முறைகள் இருக்குது. அதை நிறைய அருகே இருக்கிற ஜோதிடர் கேட்டிங்கனாலே அந்த வழிமுறைகளை சொல்லுவாங்க. அதை பின்பற்றி தான் போகணும். இப்போ இந்த பேப்பரில் ஆடு வருது, இந்த சோசியல் மீடியாவில் சமூக வலைத்தளங்கள் எல்லாம் விளம்பரம் வருது, காசி பயணம், காசி யாத்திரை, காசி சுற்றுலா அப்படிங்கிற போட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அதில் போய் எல்லாம் பண்ணுறதுங்களா. உங்கள் ஜாதகத்திற்கு எப்போ போய் பரிகாரம் பண்ணலாம், எந்த மாதிரி வழிமுறையில் பண்ணணுங்கிறத அந்த ஜோதிடரை கேட்டிங்கனாலே அவை எல்லாம் வழிபாடு சொல்லுவாங்க. எந்த நாள், ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய நாள் ரொம்ப முக்கியம். எப்படி ஒரு திருமணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுத்து அதை செய்கிறோம்லோ, அதே மாதிரி இந்த பரிகாரங்களும் குறிப்பிட்ட நாளில் செஞ்சால் மட்டும்தான் முழு பலன் கிடைக்கும். இல்லைன்னா போய் வழிபாட்டு பண்ணதுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும், அதில் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் அது நிவர்த்தி ஆகுமா, பரிகாரம் பலிக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அதுக்கும் நாள் உண்டு. அதை தெரிஞ்சு அதை மாதிரி அந்த வழிபாட்டு முறைகள் மாதிரி பண்ணணும். அப்போ தான் இது வந்து முழு பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்படி ஒருத்தருக்கு அமைப்பு இருக்குது, இந்த மாதிரி இது இருக்குது பொதுவாக அப்படின்னு இருக்குது, போகணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 4000 ரூபாயிலேருந்து 5000 ரூபா வரைக்கும் வரும் குறைஞ்சபட்சம் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் போகக்கூடிய போக்குவரத்து விதிமுறைகள் அங்கே தங்கக்கூடியது அப்படின்னா அங்கே போனீங்கனாலும் இது பண்ணுறதுனா குறைஞ்சபட்சம் 2 நாள் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து இங்கேயும் பண்ணுற மாதிரி இருக்கும் வழிபாட்டு முறைகள். ஏன்னா நான் சொல்லக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இப்போனா அந்த பொருளாதாரம் இருக்கணும், நீங்கள் அங்கே போயிட்டு வர காலம் வந்து உங்களுக்கு ஏற்றதாக இருக்கணும், அங்கே இருக்கக்கூடிய தட்ப வெப்பநிலை உங்கள் உடலுக்கு ஏற்றுக்கூடியதாக இருக்கணும்.
இதெல்லாம் சரியாக இருந்து அந்த நாளும் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக போய் பண்ணலாம். சரி, என்கிட்ட பொருளாதாரம் இருக்குது, இப்போ ஒரு வாரம் 10 நாள் இப்போ வேலைக்கு போகிறாங்கன்னா லீவ் கிடைக்காது, இல்லை அவ்வளோ நாள் என்னால் பயணங்கள் 3 நாள் 4 நாள் பயணம் போக முடியாது, அங்கே போய் நடக்க முடியாது அப்படிங்கிறீங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற தட்பவெப்பநிலை சேராதீங்க, அவையெல்லாம் போக முடியலைன்னா வருத்தப்பட வேண்டாம். அதற்கு எளிய பரிகாரங்கள் நிறைய இருக்குது, சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. சரி, இப்போ இதை பார்த்துட்டோம். காசி ஜாதகம் இருக்குதா இல்லையானா கண்டிப்பாக இல்லை. அப்படி ஒரு மக்களுக்கு புரிதலுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் அது ஒன்று, அதனால் அப்படி இருக்குது. சரி, இப்படி இருக்குது, நான் பண்ணலாம் அப்படின்னு பண்ண முடிஞ்சீங்க அருகில் உள்ள ஜோதிடரை கேட்டு எப்போ போய் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வழிபாட்டு முறைகள் அந்த நாளை தெரிஞ்சு போய் அதே மாதிரி பண்ணிட்டு வாங்க, சிறப்பு. சரி, எனக்கு தெரியுது, ஆனால் போய் பண்ணுறதுக்கு எனக்கு பொருளாதாரமோ சூழ்நிலைகளோ அங்கே இருக்கிற தட்பவெப்ப நிலைகள் முடியாது, இல்லை எனக்கு வயது முடியல அப்படிங்கிறீங்க, வயதானவங்க ரொம்ப வயதாயிருச்சு என்னால் முடியல அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பரிகாரங்கள் பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா காசிக்கு நிகரான கோவில்கள் தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. காசி கோயிலுக்கு நிகரான எந்த விதத்திலும் குறைவில்லாத நிறைய கோயில்கள் இருக்குது. அது ஏகப்பட்ட கோயில் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருவெண்காடு எடுத்துக்கலாம், ஸ்ரீவாஞ்சியம் எடுத்துக்கலாம், இதெல்லாம் இருக்குது. இது மாதிரி நிறைய இருக்குது. இது 2 கோயில் மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. அந்த மாதிரி கோயிலில் போய் பண்ணிக்கலாம். கோயிலுக்கு போய் பண்ணுறேங்கிறீங்க. சரி, எனக்கு கோயிலுக்கே போக முடியாது, என்னால் நடக்க முடியாது அப்படிங்கிறீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வீட்லேயே காலையில் எல்லாம் குளிச்சுட்டு உணவெல்லாம் சமைச்சதுக்கப்புறம் ஒரு பிடி உணவு எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு கலந்த சாதங்கள் அப்படின்னா சிறப்பு, சரிங்களா? வைத்துட்டு நல்லெண்ணெய் தீபம் 2 தீபம் ஏற்றிக்கிங்க, சரிங்களா? தீபம் ஏற்றி வச்சுட்டு வீட்டில் வழிபட்டு வரலாம். சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும், அதை கவனத்தில் எடுத்துக்குங்க. அப்புறம் உங்கள் வீட்டு அருகில் தெருக்களில் இருக்கிற தெரு நாய்களுக்கு உணவளிக்கணும். அது என்ன தெரு நாய்கள், வெறும் நாய்கள் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிறதுக்கு போகிறதில்ல, பராமரிப்பு இல்லாமல் வெளியில் சுற்றிட்டு இருக்கிற தெரு நாய்களுக்கு உணவளிங்க, சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழை எளியோர்கள் எல்லாம் இருப்பாங்க, ரொம்ப முடியாதீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில், இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டு அருகில் இல்லை உங்கள் ஒரு வணிக வளாகத்துக்கு அடியில் வந்து ஏதாவது தொழில் பண்ணிக்கிறேன் நான் அப்படிம்பாங்க. ஏதாவது வந்து ஒரு வண்டி கடை போட்டு ஒரு உணவு கடை மாதிரி வச்சுக்கிறேம்பாங்க. அதுக்கு ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு உண்டான கொடுங்க, இட வசதி செஞ்சு கொடுங்க முடிந்தால். இல்லைன்னா அவங்களுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணி கொடுங்க, தொழிலுக்கு உண்டானது பண்ணி கொடுங்க. அது மாதிரி நிறைய இருக்கிறாங்க.
நம்ம கூலி தொழிலாளிகள் கடினமாக உழைக்கக்கூடியவங்களை அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. நீங்கள் ஒரு பெரிய ஒரு நிறுவனம் இல்லை உங்கள்கிட்டயே ஒரு வேலைக்கு ஆள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகளெல்லாம் செய்யுங்க. ஏதாவது பொருளாதார உதவி செய்யலாம். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வஸ்திரங்கள் துணிமணி வாங்கி கொடுக்கலாம். இல்லை அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு உண்டான ஏதாவது கல்விக்கு உண்டானது உதவி பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற தொழிலாளிகளுக்கு பண்ணாலுமே போதும், பண்ணலாம். மூன்றாவது, மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லைங்காமல் ஏதாவது ஒரு அன்னதானம், கண்டிப்பாக அன்னதானம் வேணும். அன்னதானம் இல்லாமல் இந்த பரிகாரங்கள் எதுவுமே பலிக்காது. அன்னதானம் பிரதானம், அதுக்கப்புறம்தான் மற்றதெல்லாம். அன்னதானம் பண்ணுங்கள், வஸ்திர தானங்கள் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்கள் பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். நான் பண்ணுங்கன்னா 1000 பேர்த்துக்கு பண்ணணும், ஒரு 10,000 பேர்த்துக்கு பண்ணணும் இல்லை. மனசார அவி வயிறார ஒரு நபருக்கு நீங்கள் அன்னதானம் போட்டாலே சிறப்பு. உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா நீங்கள் அது வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னீங்கன்னா, இதெல்லாம் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க பெரியோர்களை கண்டிப்பாக மதிக்கணும். ரெண்டாவது, விட்டுப்புட்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்துறீங்க ஜாதகத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சங்கதிகள் ஜாதகத்தில் கட்டாயம் இந்த அமைப்பு இருக்கும். இது மாற்று கருத்தே இல்லை. இதெல்லாம் வர்றதுன்னா இந்த பெரியவங்களை முன்னோர்களை பராமரிக்காமல் விட்டீங்க அந்த மாதிரி ஜாதகத்தில் தான் இது அதிகமாக வருது. சரிங்களா? இதை ஏன் நான் பார்த்து சொல்கிறேன்னா, நிறையா ஜாதகங்கள் நாங்கள் பார்க்குறோம். எங்கே ஆரம்பிச்சதுன்னா பார்த்தீங்கன்னா முன்னோர்களை கைவிட்டுருப்பாங்க, இவ பாட்டுக்கு விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னென்னா நம்மளுக்கு வரலைன்னா நம்ம சங்கதிகளுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி காசிக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்தாலும் ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களை இல்லை அருகில் இருக்கிறவங்களை பார்த்தோம்னா அவங்களுக்கு நல்லது பண்ணினாலும் பரவாயில்ல, எந்த மனசாரம் ஒரு துன்பங்களை இழைக்கக்கூடாது. ரெண்டாவது, வீட்டில் இருக்கிற பெரியோர்களை கட்டாயம் பராமரித்து அவங்களோட ஆசீர்வாதம் கிடைத்தால் மட்டுமே இது பலிக்கும், இல்லைன்னா பலிக்காது. இந்த வழிபாட்டு முறையில் பண்ணணும். ரெண்டாவது என்னென்னா, காசியில் போய் பண்ணுறீங்க, நிறைய பேர்த்த நான் கேட்டிருக்கிறேன். அங்கே போய் வழிபாட்டு முறைகள் இருக்குது, அது அருகில் இருக்கிற அந்த ஜோதிடர் கேட்டிங்கன்னா எல்லாம் எப்படி பண்ணணும் என்னங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே போவாங்க, அந்த ஆராத்தி பார்ப்பாங்க, கங்கை ஆராத்தி பார்ப்பாங்க. மயானத்தில் போய் சும்மா பூஜைன்பாங்க. அங்கே போய் கையால் போய் அயோத்தி கையால் போய் பார்த்தீங்கன்னா பிண்டம் வச்சு பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் முன்பும் பின்னும் அன்னதானம் கட்டாயம் பண்ணணும். சரிங்களா? அன்னதானம் பண்ணணும். அதே மாதிரி காசிக்கு போகிறதே ஒரு நிறையா இருக்குது. எப்படி வழிபாடு ஆரம்பித்து எப்படி போய் எப்படி முடிக்கணும் அப்படிங்கிற, போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பண்ணணும் முதல்ல.
இது பண்ணணும். ரெண்டாவது, அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நான் கேட்பேன், போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ஏதாவது விட்டுட்டு வரணும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. விட்டுட்டு வரோன்னா, விட்டுட்டு வந்தீங்களான்னு விட்டுட்டு வந்தீங்க, என்ன விட்டுட்டு வந்தீங்கன்னா கத்திரிக்காய் விட்டுட்டு வந்தேன்பாங்க. நான் கத்திரிக்காய் இனிமேல் சாப்பிட மாட்டேங்கிறத சொல்லி விட்டுட்டு வந்தேன். அதே மாதிரி இனிப்பு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. இதெல்லாம் ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு அந்த கத்திரிக்காய் பிடிக்காம இருந்திருக்கும். இல்லைன்னா ஒரு மருத்துவர் வந்து இதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருப்பார். அதை போய் விட்டுட்டு வந்ததில் எந்த பயனும் இல்லை. அது கம்முனே நீங்கள் வந்துடலாம், விடணும்னு அவசியமெல்லாம் இல்லை. ஸோ கம்முன்னு வந்துடலாம். உங்களுக்கு மிகவும் விருப்பப்பட்ட ஒரு பொருள், ஆசைப்பட்ட பொருள், விரும்பக்கூடிய பொருள், இதை வந்து விட்டுட்டு வரணும். சுகர் பேஷண்ட்டுன்றப்பார் டாக்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மருத்துவர் பார்த்தீங்கன்னா இனிப்பு எடுத்துக்காதீங்கன்றப்பார். அங்கே போய் நான் இனிப்பு சாப்பிட போயிட்டு வந்துட்டு இனிப்பு சாப்பிட மாட்டேன்னு வந்தாங்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அதை நீங்கள் பண்ணாமையே இருக்கலாம், தவறு கிடையாது. எதுக்காக சொல்கிறேன்னா, நிறையா பேர் இப்படி தான் சொல்கிறாங்க, பண்ணிட்டு வராங்க. அப்புறம் கேட்டால் இப்படி சொல்கிறாங்க, ஏற்கனவே இப்படி தான் இருக்குது அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் நம்பி விரும்பி இப்போ ஆசைப்பட்டு சாப்பிடக்கூடிய பொருட்களோ இல்லை ஒரு செயலையும் கூட வைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கோபப்படுறத மாட்டேன் நிறுத்திக்கிற அப்படின்னு கூட வைக்கலாம், அப்படின்னு கூட இது பண்ணிட்டு வரலாம். பொய் பேச மாட்டேன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் ஆட்கள் கிடையாது. ஏதாவது ஞானி சித்தர்கள் தான் அப்படி போவாங்க. மனிதர்களாக பிறந்தானே இந்த ரெண்டையும் எடுத்து பண்ணி அதை கடைபிடிக்கிறேன்னா ரொம்ப சிரமம். பிடிச்சா நம்ம அடுத்த இதுக்கு போயிடுவோம். எதுக்குன்னா அது சொல்கிறேன் நான், இப்படி போய் தான் நம்ம அதை எடுத்துக்கணும். எடுத்தால் தான் அதனோட முழு பலன்கள் அடையும் அப்படின்னு சொல்ல வரேன். எடுத்துக்கலாம், சரிங்களா? இது மாதிரி தான் அங்கே போய் பண்ணிட்டு வரணும். சரி, இப்போ மறுபடியும் பழைய இதுக்கே போவோம். இப்போ வீட்டில் பண்ணுறோம் அப்படின்னா, அதான் முதல்ல காகத்துக்கு ஒரு பிடியும் கூட வச்சா போதும். அதில் எள்ளு கலந்து தயிர் சாதங்கள் எதை வேணால் வைக்கலாம். ஒரு எள்ளு கலந்து வைக்கலாம், இல்லைன்னா வெறும் சாதம் நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அதுக்கும் வத வச்சாலும் கூட போதும். இதுக்குன்னு தனியாக பண்ணணுன்னு அவசியம் இல்லை. முடிஞ்சால் பண்ணுங்கள், பண்ணிக்கிங்க. வரக்கூடிய முதியவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாம் என்ன அன்னதானம் தான் வழங்குங்க. இல்லை என்ன முடியுமோ அதனால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு என்ன முடியுமோ பண்ணுங்கள். இல்லை சார் நானே வேலைக்கு போகிறேன், நானே இங்கே தொழிலாளிக்கு பண்ணுறேன்னா உங்கள் கூட வேலை செய்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு நேரம் அன்னதானம் வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு வர சொல்லி அன்னதானம் கூட பண்ணுங்கள். அப்படி முடியலைன்னு ஏதோ ஒன்று சாப்பிட்றதுக்கு ஒரு டீனாலும் வாங்கி கொடுங்க போதும். இல்லை ஒரு டம்ளர் தண்ணி கூட கொடுங்க போதும். இப்போ உங்களோட பொருளாதாரம் தான் நம்ம முக்கியம். உங்கள் பொருளாதாரம், உங்கள் சூழ்நிலை, உங்களோட முழு மனதாக பண்ணணும்.
பரிகாரம் பண்ணி கழிக்கிறதுக்காக பண்ணுறாங்களா? ஆத்மார்த்தமாக பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு நபர் கொடுத்தாலுமே அது வேலை செய்யலை, 1000 பேர்த்துக்கு கொடுத்தாலும் வேலை செய்யாமல் ஆத்மார்த்தமாக இருக்கணும் அதில். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி அருகில் ஏதாவது உங்களுக்கு ஒரு வணிக வளாகங்களோ இல்லை வீடோ ஏதாவது இருந்து யாராவது உங்கள் கிட்ட தொழில் பண்ணிக்கிறதுக்காக ஏதாவது இடம் கேட்பாங்க. கடை வச்சுக்கிற சாயங்காலமானா இல்லை கொஞ்சம் ஓரமாக நிறுத்திக்கிறோம், இங்கே இது பண்ணிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு தொழில் பொருளாதாரத்தில் அவங்களுக்கு நம்மளால் ஏதோ உயர்வடைய முடியும் அப்படின்னா அந்த உதவியும் செய்யலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பண்ணலாம். ரெண்டாவது வச்சுட்டு ஒரு நெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம் சிறப்பு. சுத்தமான நல்லெண்ணெய், அதையும் சொல்கிறேன். சுத்தமானங்கிறதுக்கு வார்த்தை நிறையா இருக்குது. அதை பார்த்து நல்ல ஒரு மர செக்கெண்ணெய் வாங்கி நல்லா சுத்தமான இதாக வாங்கணும். இல்லைன்னா நெய் தீபம் கூட ஏற்றலாம். ஒரு 2 தீபம் ஏற்றிட்டு வச்சுக்கோங்க. நலாதமயந்தி கதை தெரிஞ்ச புத்தகம் இருக்கும், வாங்கி படிக்கலாம். வீட்டில் படிங்க, படிக்கலாம். அரிச்சந்திரன் சாவித்திரி நாடகம், அந்த கதைகளையும் படிக்கலாம். படிச்சிங்கன்னா ஏன்னா இந்த கதை படித்தா சரியாயிருமா அப்படிங்கிறதில்ல, படித்து பாருங்கள். படிக்க முடியலைன்னா யூடியூப் சேனலில் இதில் போய் ஒரு ஹெட்ஃபோனில் போட்டிங்கன்னா நிறையா அந்த கதைகள்லாம் இருக்குது. அதை கேட்டுட்டு இருந்தீங்கனாலுமே போகும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு என்னென்னா, நம்ம மக்களுக்கு விலை குறைவாக இல்லை எளிமையாக இருந்ததுன்னா அது பலிக்காது, கம்மியாக இருக்கும், தரம் குறைவுன்னு பார்த்து பார்த்து பழகிட்டோம். அப்படியெல்லாம் இல்லை. இதை செஞ்சு பாருங்கள், நிறையா பேர்த்துக்கு சொல்லியிருக்கோம். இந்த நலத்தமையந்தி கதைகளை படிக்கலாம். அரிச்சந்திரன் சாவித்திரி நாடகங்கள் உண்டான கதையை படிக்கலாம், அல்லது கேட்டு வரலாம். உங்களால் படிக்க முடியலன்னா யாராவது குழந்தைகள் இருந்தாலும் கூட படிக்க சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்கனாலுமே போகலாம். இல்லைன்னா யூடியூப்பில் இருக்குது, போட்டு கேளுங்க. பண்ணிகிட்டே வாங்க. பண்ணிட்டு வந்தாலே மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். அப்படி உங்களால் போய் கோயிலுக்கெல்லாம் போக முடியும் ஓரளவுக்கு அப்படின்னா, அதான் காசிக்கு இணையான கோயில்களை நிறைய சொல்கிறோம். இந்த திருவெண்காடு, ஸ்ரீவாஞ்சியம், உங்கள் ஊரில் அருகில் ஏதாவது அப்படி கோயில் இருக்குதுன்னா அருகில் இருக்கிறவங்களை கேட்டு அங்கேயும் கூட போயிட்டு வரலாம். இதை செய்தாலே காசிக்கு போயிட்டு வந்ததுக்கு நிகரான பலன்கள் கட்டாயம் கிடைக்கும். நம்பிக்கையுடன் செய்து அனைவரும் பயனடைக. நன்றி, வணக்கம்.